ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடி மாதத்தின் முதல் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆடி 1 அப்போ உங்களுக்கு வந்து முதல் அறுவடை நான் பண்ணியிருக்கிறேங்க. எப்படின்னா கொத்தவரங்காய் இன்றைக்கி அறுவடை இருக்குதுங்க. முள்ளங்கி அறுவடை எடுத்திருக்கேன். வெள்ளைப்பாகல் ஆல்ரெடி எடுத்துட்டேங்க. இன்றைக்கும் வெள்ளைப்பாகல் அறுவடை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து செடிப்பழம் இருக்குதுங்க அறுவடையில். அறுவடையும் இருக்குதுங்க. கேள்வி வின்னரையும் அனுபவிச்சிருக்கேன், கேள்வியும் கேட்டிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள் வெண்டைக்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. உங்களுக்கு அப்படியே செடிங்களுடைய வளர்ச்சியும் காமிச்சிட்டு அறுவடை பண்ணுறேங்க. ஏன்னா அன்றைக்கி கத்திரி செடி மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், மற்ற செடி உங்களுக்கு காட்டல. அதனால தான் சரி இன்றைக்கி வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு அப்புறம் அறுவடை பண்ணுறேங்க. வெண்டைக்காய் செடிலாம் சூப்பராக வளர்ந்துருக்குது, பூவும் சூப்பராக எடுத்து காயும் ஆகிருக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு அடுத்த அறுவடைக்கு பார்த்திங்கன்னா வெண்டைக்காவும் வர ஆரம்பிச்சிருங்க. முதல்ல இது அறுவடை பண்ணுறேங்க. ஏன்னா நான் இப்போ தாங்க இது ஃபஸ்ட்டு தடவை நான் இதை வச்சு வளர்த்தி முதல்ல அறுவடை பண்ணுறதுங்க. இது பச்சை வெண்டை வேணால் நான் ஏற்கனவே அறுவடை பண்ணியிருக்கேங்க. அதுதான் இது வரைக்கும் நான் அறுவடை பண்ணதேங்க. பிங்கு ரெட் கலர் வந்து நான் அறுவடை பண்ணதில்லைங்க. இதுதான் முதல் முறைங்க. பார்த்திங்கன்னா கத்திரி செடி நிறைய பூ எடுத்துருக்குதுங்க. எல்லா செடியுமே நல்லா பூ எடுத்துருக்குதுங்க. இன்னும் காய் வைக்கலைங்க. அதனால் வச்ச பின்னாடி தாங்க அது என்னென்ன ரகன்றது நம்மளுக்கு தெரியும். பூ தாங்க இப்போதைக்கு எல்லா செடியுமே பூ எடுத்துருக்குது. 1 2 பிஞ்சு இறங்கியிருக்குதுங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இருக்குதுங்க. கலர் வேணால் பார்த்துக்கலாமே தவிர அது நீட்டு ரகமாக குண்டு ரகமான்றது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அது இன்னும் கொஞ்சம் வளரணும். வெண்டைக்காய் செடி பரவாயில்லைங்க. ரெட் கலரு வெண்டை உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா விதைக்கு தாங்க அதிகமாக நான் விட போகிறேன். இதை முதல்ல வந்து ஒரு நம்ம நட்டத்துக்கு வேண்டி ஒரு கொஞ்சம் அறுவடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் மீதியெல்லாம் விதைக்கே விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா முதல்ல நம்ம விதைக்க விட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அது காய் வைக்காதுங்க. அதனால ஒரு அரைவாச்சி செடி வந்த பின்னாடி நம்ம வந்து விதைக்க விட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நெய் மிளகாய் செடி சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. வால் கத்திரிக்காய், பிளாக் பியூட்டியில் வால் கத்திரிக்காய்ங்க இது. இதுக்கு இங்கிலீஷ் பேரும் இருக்குதுங்க. அது இங்கிலீஷ் பேர் வந்து அவ்வளோவா நம்மளுக்கு வந்து பழக்கம் இல்லாத பேருன்றதுனால நான் வந்து தமிழ் பேர் இதுக்கு வச்சுட்டேங்க.
இது வந்து பிளாக் பியூட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து இங்கிலீஷ் பேர் பார்த்திங்கன்னா இத்தாலி பிளாக் பியூட்டின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இங்கிலீஷ் பேர் இருக்குதுங்க. அதாவது என்ன நாட்டு ரகம் அப்படின்றத வந்து அதில் மென்ஷன் ஆகிருக்குதுங்க. நான் தான் வந்து தமிழ் பேரை வச்சு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. பாருங்கள் எப்படி பூ எடுத்துருக்குது பாருங்கள். உண்மையிலேயே இந்த முறை எனக்கு வந்து கத்திரி செடி ரகங்கள்லாம் பார்க்கும்போது இந்த முறை எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க கத்திரி செடி ரகம். ஏன்னா பூச்செடிக்காத நல்லா அழகாக சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. பாருங்கள், ரெட் கலர் லாங் பீன்ஸ் பாருங்கள், நிறைய வச்சுருக்கிறதுக்கு பாருங்கள் பிஞ்சு. இதுவுமே பார்த்திங்கன்னா முதல் அறுவடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாங்க மீதி இருக்கிற காயை எல்லாமே விதைக்க விட்டுலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் விதை காசு கொடுத்து வாங்கி தாங்க இதெல்லாம் விளைய வச்சது. அதனால் இந்த முறை நம்ம விதையை எடுத்து வச்சுக்கணும், தயாரித்து வச்சுக்கணும்னா நம்மளுக்கும் விதைக்கு சரியாக போயிடுங்க. நம்மளுக்கு வேணுன்றவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயும் என்னால் வந்து கொடுக்க முடியுங்க. அதனால் விதைக்கு தாங்க அதிகமாக அந்த லாங் பீன்ஸை விட்லான்ட்டு இருக்கேன். ஏன்னா அந்த ரெட் கலர் வந்து சரியாக நம்மளுக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. அதனால தான் சரி இந்த முறை வந்து அதிகமாக விதைக்க விட்டுலான்ட்டு இருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு மட்டும் அறுவடை எடுத்துடலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற காயை அப்படியே விதைக்கு விட்டுலான்ட்டு இருக்கிறேங்க. நல்லா தொங்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு அவரை செடியும் பாருங்கள், அதே மாதிரி நல்லா இனுக்கு இனுக்கு நல்லா அரும்பு எடுத்துருக்குதுங்க. அது அரும்பா கொழுந்தா அப்படின்றத வச்சாதாங்க தெரியும் எனக்கும். நல்லா செட்டைக்கு செட்டைக்கு பிரிஞ்சு இருக்குது, நல்லா அரும்பு எடுத்துங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் அது அரும்பா இல்லை இலையான்றது வச்சாதாங்க எனக்கும் தெரியும். வரி கத்திரிக்காய்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க. இன்னும் பாருங்கள் கொடுத்துட்டே இருக்குது பாருங்கள். நான் அதை இப்போ புதுச்செடி கத்திரி செடி வந்ததுனால இதை எடுத்துடலாமான்ட்டு யோசிக்கிறேங்க. விதைக்கும் ஒரு 6-7 காய் எடுத்துட்டேன். அதனால விதையும் இருக்குதுங்க ஸ்டாக்கில். அதனால வந்து சரி இந்த ரகத்தை எடுத்துடலாமான்ட்டு பார்க்குறேங்க. ஏன்னா நிறைய இன்னும் பூ எடுத்து இன்னும் பிஞ்சு போட்டே தாங்க இருக்குது. எனக்கு எடுக்க மனசே இல்லைங்க இந்த செடியை. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கட்டும் விடு, நல்லா காய் வைக்குது இல்லை அதையே எடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதனால் நான் இப்போ யோசிச்சுட்டு இது எடுக்காத வச்சுட்டு இருக்கேங்க. பாருங்கள், பிளாக் போர்டில் பெரிய கத்திரிக்காய் பாருங்கள், இப்போ நிறைய பூ எடுத்து நிறைய பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். நம்ம விதைக்குன்னு விட்டோம்னா பூவே எடுக்காதுங்க செடியில். விதைக்க நம்ம கட் பண்ணிட்டு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். இதுதாங்க விதைக்க விட்டோம்னா இது ஒரு பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து மலேசியா கோவக்காய் வந்து கட்டிங்ஸ் வாங்கியிருக்கேங்க. மலேசியா கோவக்காய் கட்டிங்ஸு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா செடி பீன்ஸு, கொடி பீன்ஸு, அப்புறம் ரெட் கலரில் கோஸு, அப்புறம் பச்சை கலர் கோஸு, அப்புறம் காலிஃப்ளவரு, இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நான் வந்து பேக்கில் வந்து விதை போடலான்ட்டு இருக்கிறேங்க. கோவக்காய் செடி வந்து நடுறதையும் உங்களுக்கு வந்து நான் திங்கட்கிழமை வீடியோவில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கிறேங்க, பாருங்கள். அந்த மாதிரி கோவக்காய் கட்டிங்ஸும் சூப்பராக வந்து வந்துச்சுங்க. அது இப்போ ஒரு 20 லிட்டர் பக்கெட்லேயும் நான் நட்டுட்டுக்கிறேங்க. அந்த மாதிரி இந்த முறை வித்தியாசமான காய்ங்க, வித்தியாசமான அறுவடையை எடுக்கணுன்றதுக்கு வேண்டிய இப்போ நான் தேடி தேடி எல்லா காயுமே இப்போ நான் நடுறேன். அதில் நல்ல ரிசல்ட்டும் பார்க்கணுன்றது தாங்க என்னுடைய ஆசை. இதை பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், எல்லாமே கொடி பாருங்கள், நம்ம கட்டி விட்ட கொடியுமே சேர்த்து இப்போ பிடிக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து கொடி வந்து இப்போ ரப்பராக வருதுங்க. செடி கொடி எல்லா கொடிங்களுமே பாருங்கள் ஏறிக்கிச்சுங்க. பீக்கங்காவும் பார்த்திங்கன்னா நல்லா காய் போட்டிருக்குதுங்க. அந்த காயை நான் இன்னும் கொஞ்சம் முத்துட்டுன்னு விட்ருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாகணுங்க. அது பீக்கங்காய் பிஞ்சு தான் அங்கே இந்த இடத்துல இருந்ததை தான் உங்களுக்கு காட்டலான்ட்டு பார்க்குறேங்க. பாருங்கள், பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். நல்லா நீட்டு பீக்கங்காய் தாங்க பாருங்கள். பூச்சி தாக்குதல் இல்லாத நம்மளுக்கு இந்த முறை செடியை பார்க்குறதே நம்மளுக்கு ஒரு சந்தோஷம்தாங்க. சொரக்காய் கொடியாக இருக்கட்டும், குண்டு சொரக்காவாக இருக்கட்டும், நீட்ட சொரக்காயாக இருக்கட்டும், பூசணிக்காவாக இருக்கட்டும், வெள்ளைப்பாகலாக இருக்கட்டும், அவரைக்காயாக இருக்கட்டும்னு எல்லா காய்களுமே இந்த முறை வந்து கொடி நல்லா அழகாக இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. பூவும் நிறைய எடுத்துருக்குதுங்க, பிஞ்சு போட்டிருக்குதுங்க. பாருங்கள், பூசணி பிஞ்சு அடுத்து பிஞ்சு பாருங்கள். முன்ன வச்சு உங்களுக்கு காட்டினது வந்து உதிர்ந்து போச்சுங்க. இப்போ இதுவும் போட்டிருக்குதுங்க. இது என்ன பண்ணுதுன்னு கவர் கட்டி விட்ருக்குறேங்க. பூச்சி கடிக்கக்கூடாதுன்றதுனால இந்த முறை என்ன பண்ணியிருக்கிறேன், கவர் லைட்டாக போட்டு விட்ருக்குறேங்க. பார்க்கலாம், இந்த முறை பூசணிக்காவை அறுவடை எடுத்தே ஆகணுன்ட்டு போட்டிருக்குறேங்க. பாருங்கள், பொடலங்காய் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த முறை பொடலங்காய் தாங்க மெயினாக வந்து விதைக்க விடலான்ட்டு இருக்கிறேன். பொடலங்காய் விதை முளைக்கவே இல்லைங்க. கடையில் வாங்கி போடுறது அத்தனை விதையுமே பார்த்தீங்கன்னா 3 பேக்கெட் விதை நான் வாங்கி போட்டுட்டேங்க. ஒரு விதை கூட முளைக்கலைங்க.
இப்போ வந்து மறுபடியும் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நீட்டை புடலை, வரி புடலைன்னு 2 புடலை வாங்கி வச்சுருக்கிறேங்க. இப்போ அது நட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இப்போ வந்து காய்ங்க நான் வந்து ட்ரை பண்ணுறேங்க. பச்சை வரி புடலைலாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு காய் நல்லா வந்துச்சுன்னா அதுலேருந்து விதையை நம்ம எடுத்துக்கலான்ட்டு வச்சுருக்குறேங்க. நம்ம எப்படியாவது செடியை வந்து உருவாக்கிட்டோம்னா போதுங்க. அதுலேருந்து நம்மளால் வந்து விதையை வந்து நம்ம சேகரித்து வச்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம விதையை சேகரித்து வச்சுக்கணும்னா நம்மளுக்கு முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. நம்ம ஆன்லைனில் வாங்குகிற விதை பாருங்கள், 3 பேக்கெட்டு புடலங்காய் விதை வாங்கி போட்டாச்சுங்க. ஆனால் ஒரு விதை கூட எனக்கு முளைக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு எனக்கு இந்த புடலங்காய் ரொம்பவே டஃப் கொடுக்குதுங்க. பாருங்கள், வெள்ளைப்பாகல் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. கொடி இன்னும் ஏறுங்க. இது கம்மிங்க கொடி. இப்போ 4 பேக்கில் வச்சுருக்கிறேன் அப்படின்னா இது பக்கமே ஆக்கிரமிச்சிருங்க. இப்போ வந்து இப்போ தான் எல்லாம் ஸ்டார்டிங் ஏற ஆரம்பிச்சுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்குதுங்க கொடி. அதிலே பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போடுறதுனால அது கொடி வந்து கம்மியாக வளருதுங்க. இல்லைன்னா கொடி நிறைய படர்ந்து போயிடுங்க அந்த பாவக்காய் கொடி பார்த்திங்கன்னா. பாருங்கள், பிஞ்செல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. தோட்டமே பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாக பசுமையாக நல்லா இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. ஒரு ஈவினிங் வாக்கில் ஒரு காஃபியோட மேலே நான் வந்தேன்னா இதை பார்த்துட்டே ரசித்து குடிச்சிட்டு போயிடுவேங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குதுங்க எனக்கு. வாங்க, அடுத்து வந்து காய் பறிக்கலாம். ராஜமாங்க நல்லா நீட்டமாக வைக்கிது பாருங்கள். இது நான் பச்சையாகவே சாப்பிடுவோங்க இந்த காய். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க அந்த காய். அதாவது இனிப்பாகவே இருக்குதுங்க அந்த காய் சாப்பிடும்போது நம்மளுக்கு. நல்லா இருக்குதுங்க அந்த காய் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. சமைச்சு தான் சாப்பிட்ணுன்றதே கிடையாதுங்க. நல்லா இருக்குதுங்க, பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுங்க அந்த காய். இன்னும் 2 செடி கூட போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. பேகு வந்து எங்கிட்ட இப்போ எக்ஸ்ட்ரா காலி இல்லாததுனால அமைதியாக இருக்கிறேங்க. இல்லைன்னா அந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 பேக் போட்டு விட்டா கூட நல்லா காய் வைக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா கொத்து கொத்தாக காய் வைக்குதுங்க. நிறைய பூ எடுத்துருக்குது, நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. பாருங்கள், செடி எவ்வளோ தள தளன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ காய் வச்சுருக்குது பாருங்கள். இந்த காய்ங்களாம் நம்மளுக்கு கடையில் கூட கிடைக்கிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு ரேர் வெரைட்டின்னு கூட சொல்லிக்கலாங்க. இதெல்லாம் நம்ம வந்து மாடி தோட்டத்தில் விளைஞ்சி சாப்பிடும்போது உண்மையிலே உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்துங்க இது.
இதுவே பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு வந்து வெயிட் வருதுங்க. வாங்க கத்திரிக்காய் நாள் இருக்குது, பறிச்சிக்கலாம். கமெண்ட்டில் இது என்ன ரகம்னு கூட கேட்டிருந்தீங்க ஒரு சிஸ்டர். இது வரி கத்திரிக்காய்ங்க, நாட்டு ரகம் தாங்க இது. சூப்பராக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய், பார்க்கவே எவ்வளோ சைனிங்காக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா விதைக்கு ஒன்று விட்ருக்குறேங்க. ஏன்னா இது பார்க்காத விட்டுட்டேங்க, முத்திருச்சு. சரி விதைக்கே ஆகட்டும்னு சொல்லி விட்டுட்டேங்க. வாங்க அடுத்தது வந்து கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். கீரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தர தரன்னு வளர்ந்துருக்குது. பாலக்கீரை. கொத்தவரங்காய் பாருங்கள், அடியிலேருந்தே காய் எப்படி வச்சுருக்குது பாருங்கள். ஒரே ஒரு இன்ச்சு கூட வளரல பாருங்கள், அடியிலேருந்தே நம்மளுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் நல்ல ரகங்க இது, அடியிலேருந்தே காய்ங்க. இந்த பூ உதிர்வு பிரச்சனை அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாதுங்க. பூ வச்சிச்சுன்னா அப்படியே காயாக மாறிக்குதுங்க. செடி ரப்பர காய் பாருங்க, நல்லா பிஞ்சாக இருக்குதுங்க, நல்லா இலசாக இருக்குது. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் போட்டு சாம்பார், கொத்தவரங்காய் ராஜ்மா போட்டு பொரியலுங்க. இன்றைக்கி சமையலும் இதுதாங்க. உங்கள்கிட்ட அறுவடை பண்ணிவிட்டு நான் போய் இதை வந்து சமைச்சேங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2 செடி இப்போ அறுவடை எடுத்துருக்குறேங்க. மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஞ்சாக இருக்குதுன்னு சொல்லி விட்டுட்டேங்க. கொத்தவரங்காய்க்கு பஞ்சமில்லாத அளவுக்கு இந்த முறை ஒரு 10 பேகு போட்டு விட்டுருக்குறேங்க கொத்தவரங்காயை. ஏன்னா கொத்தவரங்காய் தாங்க ரொம்ப நம்மளுக்கு வந்து நரம்பு மண்டலத்துக்கெலாம் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. அதனால கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் கட்டாயம் வளர்க்கக்கூடிய காய்ங்க. இது நாம் வளர்க்கும் போது நம்மளுக்கு வந்து மருந்து இல்லாத காய்கறியாக நம்ம விளைய வச்சுக்கலாங்க. அதனால அதனுடைய நியூட்ரிஷன் வந்து அதிலே இருக்குங்க, காயிலே இருக்கும், அழியாது. கட் பண்ணி ரொம்பவே நீங்கள் வேக வைக்கக்கூடாதுங்க. ஒரு ஆஃப் வேக்காடில் கலக்கொட்டை தூள் கொஞ்சம் நுணுக்கி மிக்சியில் ஒரு கொர கொரன்னு அரைச்சி போட்டு நீங்கள் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் அறுவடையை எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நான் தட்டில் காய வைக்க மறந்துட்டேங்க. கையில் வச்சதோடு வச்சுட்டு வேறு தட்டில் வச்சுட்டேங்க. அது அறுவடையில் உங்களுக்கு காட்டாத போயிட்டேன்.
காய் நம்ம அறுவடை பண்ணும்போது அங்கங்கே வச்சிடறோன்னா அப்புறம் எடுத்து வைக்கும்போது மறந்துடுறோங்க. வாங்க கொஞ்சமாக பாலக்கீரை பறிச்சுக்கலாம். சாம்பார்லேயும் ஒரு 4 பாலக்கீரை கட் பண்ணி போடுவோங்க. கொத்தமல்லி 4 இருக்குதுங்க. நம்ம கொத்தமல்லி அறுவடை பண்ணதில் 1 2 சின்னதாக இருக்குதுன்னு விட்டது இப்போ பாருங்கள் நல்லா வளர்ந்துக்குச்சு. இந்த கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பருப்புலேயே வந்து கட் பண்ணி போட்டுருவோங்க. அதனால தான் இந்த பருப்பு கீரையெல்லாம் கூட கட் பண்ணுறோங்க. நம்மளது காய் நம்ம காய் அறுவடை எடுத்து நம்ம சமைச்சு சாப்பிடும் போது உண்மையிலேயே அது ஒரு பெரிய சந்தோஷந்தாங்க. அதை வந்து எப்படி நான் சொல்கிறதுன்னா, ஒரு நிம்மதியாக நம்ம உட்காந்து சாப்பிட்றோங்க. அந்த பொரியலாக இருக்கட்டும், அந்த காயாக சமைச்சு சாப்பிட்ற விதமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷத்தோடு சாப்பிட்ற மாதிரி இருக்குதுங்க. புதினா பார்த்திங்கன்னா கொஞ்சம் சட்னி அரைக்கலான்ட்டு கட் பண்ணுறோங்க. இது நல்லா தலை தலைன்னு எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி தலை தலைன்னு இருந்தாவே உடனே வந்து நம்ம பறிச்சிடணுன்றது தாங்க தோணுது. பாருங்கள், இது ஒரு கீரை தாங்க. இதுவுமே ஒரு கீரை தாங்க. இது ஒரு வித்தியாசமான பேரில் இருந்ததுங்க இந்த கீரை. சரி என்னவா வருதுன்னு பார்க்கலான்னு தூவி விட்ருக்குறேங்க. வாங்க முள்ளங்கி கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். முள்ளங்கி வந்து இந்த முறை ஏமாற்றம் தாங்க எனக்கு. ஏன்னா சரியாக காய் வந்து நல்லா வெயில் சீசனில் போட்டதுனாலே என்னவோ சரியாக முளைக்கவும் இல்லை, சரியாக காயும் ஊறல பாருங்கள். இது பார்த்திங்கன்னா பிங்க் கலர் கேரட்டுங்க. கலர் பார்த்திங்கன்னா லைட்டாக தாங்க வந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் முத்த விட்டுருக்கணுமோன்னு தோணுதுங்க. சரி 2 செடிக்கு ஒரு பேக் கொடுக்குறதான்ட்டு எடுத்துட்டு மறுபடியும் முள்ளங்கி போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போ நட்டோம்னா நல்லா காய் வைக்குங்க. ஏன்னா இப்போ நல்லா சீசன் நல்லா இருக்குதுங்க. வாங்க அடுத்து வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாம். வெள்ளைப்பாகல்னால் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அப்படியே காய் பார்த்திங்கன்னா அப்படியே வெள்ளை வெளேன்னு நல்லா செருக்க இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலைங்க. ஆனால் நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வெள்ளை, அவ்வளோ ஒரு அந்த தோல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க. அப்படியே பார்க்கும் போதே எனக்கு வந்து ரொம்ப ஆசையாகிடுதுங்க இந்த பாவக்காய் பார்த்தாவே.
எனக்கு ஆக்சுவலாக பாவக்காவே பிடிக்காதுங்க. ஆனால் இப்போ வந்து நான் விளைஞ்சத்துலேருந்து பாவக்காய் வந்து ஜூஸ் குடிக்கிறேன், பாவக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்றேன், அந்த மாதிரி பாவக்காய் சில்லி போடுவேன். அந்த மாதிரி இப்போ வந்து நான் இப்போ வந்து என்னுடைய இதில் விளைஞ்சத்துலேருந்து இப்போ நான் பாவக்காய் சாப்பிட பழகிருக்கிறேங்க. பாருங்கள், பேக் உள்ளே போய் படுத்துட்டு இருக்குது பாருங்கள். இது மறைஞ்சிட்டு இருந்துச்சுங்க, தேடி கண்டுபிடிச்சி தாங்க அறுவடை பண்ணுறதாகுது. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் நான் எத்தனை முள்ளங்கி அறுவடை பண்ணேன் அப்படின்றது தாங்க கேள்வி. அதை கரெக்டாக ஆன்சரை கரெக்டாக சொல்லுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலுக்கிற முறையில் உங்களுக்கு வந்து வின்னரை தேர்ந்தெடுத்திருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேங்க, நான் எத்தனை முள்ளங்கி அறுவடை பண்ணேன்றது தாங்க கேள்வி. வாங்க செரிப்பழம் பறிச்சுக்கலாம். செரிப்பழம் இந்த முறை நிறைய பழமே இப்போ கொடுத்துருச்சுங்க. நல்லாவே அறுவடை எடுத்துட்டுங்க. இந்த முறை காப்பு சூப்பராக இருந்ததுங்க. இப்பெல்லாம் மறுபடியும் அறுவடை ஆயிடுச்சுங்க செடி. மறுபடியும் பூ எடுத்தால் தாங்க காய். இப்போ 1 2 1 2 தாங்க இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. நிறைய பழம் இப்போ கொடுக்கறது இல்லைங்க, முடிஞ்சு போச்சுங்க காப்பெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க இருக்குது இன்றைக்கி. ஒரு 10 பழம். வாங்க அறுவடையை பார்க்கலாம். அறுவடை தொடர்ந்து உங்களுக்கு வந்து யார் வின்னர்ன்றதை காமிச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். பாலக்கீரை, புதினா, பருப்புக்கீரை எல்லாம் இருக்குதுங்க. முள்ளங்கி பாருங்கள், ராஜ்மா இருக்குது பாருங்கள். முள்ளங்கி இலையும் பார்த்தீங்கன்னா சட்னிக்கு தாங்க யூஸ் பண்ணிக்குவேன். பாவக்காய் பாருங்கள், பாவக்காவும் அப்படி தாங்க. 1/2 கிலோ கிட்டத்தக்க வருங்க. அந்த அளவுக்கு பாவக்காய் இன்றைக்கி இருக்குதுங்க. இதை தொடர்ந்து உங்களுக்கு வந்து யார் வின்னர்ன்றதை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்திருக்கிறேங்க. அதையும் பார்த்துட்டு நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்கட்கிழமை வருதுங்க, பாருங்கள். வீடியோக்கு நல்லா ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் கொடுங்க. யார் யார் வின்னர்ன்றது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் பாருங்கள். திருச்சி பிரேம்லதா, சுதாமணியன், ஜெயலலிதா, லட்சுமி, உஷா கனகராஜ், அல்லி சுப்பிரமணியன். இவங்க 6 பேருமே இந்த 4 வீடியோவிலுமே உங்களுக்கு வந்து இந்த 3 பேருமே மாற்றி மாற்றி வந்ததுனால நான் உங்களுக்கு ஒவ்வொரு சீட்டு. அல்லி சுப்பிரமணியமே பார்த்தீங்கன்னா 2 வீடியோவில் நீங்கள் வந்திருக்கீங்க. அப்புறமேட்டு திருச்சி பிரேமலதாவும் அதே மாதிரி தான் 2-3 வீடியோவிலையும் நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்திருக்கீங்க. இப்படி லட்சுமியும் 2 வீடியோவில் செகண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் 2 2 3 3 வீடியோவில் வர்றதுனால உங்கள் 3 பேர் பேர் மட்டும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு மீதி இருக்கிறவங்க பேர் ஒவ்வொன்றும் எடுத்துருக்குறேங்க. மொத்தம் 6 பேருக்கு குலுக்கல் முறையில் இன்றைக்கி விதையை கொடுக்க போகிறேங்க. வந்து பாருங்கள், மடிச்சுக்கிறேன். எல்லாருமே நல்லா முயற்சி பண்ணீங்க. அவங்களேருந்து என்னால் வந்து ஒரு 3 பேர் தாங்க செக்ஷன் பண்ணி வாரத்துக்கு 3 பேரை செக்ஷன் பண்ணி இப்போ அவங்களேருந்து நான் வந்து இப்போ குழுக்களில் போடுறேங்க. எல்லாருமே நல்லா முயற்சி பண்ணி எல்லாருமே பதில் கொடுக்குறீங்க. ஆனால் டைமிங்கில் இவங்க மூணு மூணு பேர் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துடுறதுனால இவங்க மறுபடியும் மறுபடியும் வின்னர் ஆயிடுறாங்க. மற்றவங்களும் இதே மாதிரி டைமிங்கில் முதல்ல வாங்க, உங்களுக்கும் விதை கண்டிப்பாக கொடுப்போங்க. வாங்க வின்னரை தேர்ந்தெடுக்கலாம். லட்சுமிங்க, லட்சுமி சிஸ்டர், வாழ்த்துக்கள்ங்க உங்களுக்கு. நீங்கள் கமெண்ட்டுக்கு வாங்க, வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் கொடுங்க, உங்களுக்கு விதையை அனுப்பிச்சி விட்றோங்க. மற்றவங்களுடைய சீட்டையும் நான் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நான் இதில் எந்த ஒரு இதுவும் நான் பண்ணுறது இல்லைங்க. ஒவ்வொரு சீட்டும் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. பாருங்கள், ஜெயலலிதா, திருச்சி பிரேமலதா, சுதாமணியன், உஷா கனகராஜுங்க, அல்லி சுப்பிரமணியங்க, இது லட்சுமிங்க. வாழ்த்துக்கள்ங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு திங்கட்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.